ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சென்னையில் பயங்கரமாக மழை, பயங்கரமாக தண்ணி.
சாப்பிட வந்த இடம் ஹோட்டலு. அப்படியே ஹோட்டலில் இருந்து லைட்டாக காலை வச்சுன்னா தொப்புடின்னு தண்ணிக்குள்ளே தான் குதிக்கணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சென்னையில் பயங்கரமாக மழை, பயங்கரமாக தண்ணி. பின்னாடி பார்த்துட்டு இருப்பீங்க. என்ன பெரிய கொடுமைன்னா சாப்பாடே கிடைக்கல, எங்கேயுமே ஹோட்டலே கிடைக்கல. நல்ல வேளை நம்ம பக்கத்து தெருவில் ஒரு ஹோட்டலில் வந்து பார்த்திங்கன்னா வடபழனியில் வந்து ஒரு ஹோட்டலில் சாப்பாடு இருந்தது, வாங்கிட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக தண்ணி தேங்கியிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஆட்டோ, பஸ்ஸு, ஒரு கடைக்குள்ளெல்லாம் தண்ணி உள்ளே போயிடுச்சு. எங்கெங்கே தண்ணி எப்படி இருக்குன்னு உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன், வெயிட் பண்ணுங்கள்.
இது பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிட வந்த இடம் ஹோட்டலு. அப்படியே ஹோட்டலில் இருந்து லைட்டாக காலை வச்சுன்னா தொப்புடின்னு தண்ணிக்குள்ளே தான் குதிக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா வடபழனியில், இது வந்து மேற்கு சைடு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இது ஏவிஎம் ஸ்டுடியோ தாண்டி இருக்கிற இடம். இது ஒரு சந்து. இங்கே தான் இந்த ஹோட்டல் தான் இன்றைக்கி திறந்துருந்தது. நல்ல வேளை நாங்கள் ஒரு வழியாக காலையில் டிஃபன் முடிச்சாச்சு. சரி மேகி பாக்கெட் வாங்கி வச்சுக்கோ சேஃப்டிக்கு அப்படின்னு சொல்லி மல்லிகை கடைக்குள்ள போனால் நீச்சல் அடித்து தான் போகிற மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், அவங்க வயசானவங்களாம் ரொம்ப சிரமப்படுறாங்க. இதை மல்லிகை கடைக்கு போன வழி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணாவோட இங்கே பாருங்க, ஒரு ஷாப் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, பேட்டரி ஷாப்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக உள்ளுக்குள்ளே தண்ணி போயிடுச்சு பாருங்க. அந்த தெருவு, பெட்ரோல் பங்கு. அவர் பாருங்க மோட்ரு வச்சு வெளியில் எடுத்து விட்டுட்டு இருக்காரு தண்ணியெல்லாம். போய் கேட்டானா என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டால் தண்ணியெல்லாம் உள்ளே போயிடுச்சுப்பா அப்படின்னாரு. மோட்ரு வச்சு வெளியில் பம்ப் பண்ணிட்டு இருக்காரு.
உள்ளே வந்துருச்சான தண்ணி?
ரொம்ப கஷ்டம். இங்கே தண்ணி வெளில போயிட்டுருக்கு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இதுதான் ரொம்ப ஒரு பாராட்டக்கூடிய விஷயம். இவ்வளோ மழை இவ்வளோ தண்ணியிலையும் வந்து நகராட்சி ஊழியர்கள் வந்து கரெக்டாக அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களும் எல்லா பக்கமும் சரி பண்ணுறதெல்லாம் சரி பண்ணிட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் மொத்தமாக கொட்டி தீக்கிற மழையை அவங்க மட்டும் என்ன பண்ணிட முடியும்? நகராட்சி ஊழியர் க்ளீன் பண்ணுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், நம்ம வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அப்படியே வீட்டில் போய் மழை நிற்கிற வரைக்கும் சேஃபாக ஒரு 1 டே வெளியில் வர தேவையில்ல. தேவையான எல்லாம் மேகி, பிஸ்கட் பாக்கெட்டு எல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டேன். Okay friends, bye.